ஒன் மே ல்க்கும்ரவேற்கேன் அவங்க நம்ம வாழ்க்கையில் சில காரியம் இந்த காரியம் நான் ஆரம்பிக்கும் போது இது எப்படி முடியும் இந்த காரியம் எனக்கு ஆசீர்வாதம் வேணும் இது எப்படி முடியும் இந்த கடன் பிரச்சனை நான் கடன்ல மாட்டிக்கிட்டேன் இந்த காரியம் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை நினைச்சி இந்த காரியம் என் வாழ்க்கையில எப்படி முடிய போதும் இந்த விஷயம் என் வாழ்க்கையில் எப்படி முடிய போதும் அப்படின்னு நினச்சி உங்க ஹிருதயத்தில் யோசிச்சுட்டு இருக்கீங்களா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு ரூத் மூன்று பதினெட்டில் காரியம் என்னவா முடியும் என்று நீ அறியும் வரை பொறுத்திரு அங்க ரூத் அப்படின்ற ஒரு கேரக்டர் நம்ம பைபிளா எல்லாரும் படிச்சிருக்கோம் ஆனா அவளுக்கு ஒரு சில விஷயங்கள் சில நன்மைகள் நடக்கிறதுக்கு பொறுத்தது தான் இருந்தா நம்ம வாழ்க்கையிலயும் நன்மை நடக்கணும் நம்ம எதிர்பார்க்கிற காரியம் எதிர்பார்க்கிற மாதிரியே முடியணும் அப்படின்னா நம்ம நிறைய காரியத்துல பொறுமையா இருக்கணும் பொறுமை தான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியமானதா இருக்கு நம்ம ரூத்த போல பொறுமையா இருக்கும் போது நம்ம வாழ்க்கையில நமக்கு நன்மை எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லாம அதிக மா ஆண்டவர் செய்கிறவரா இருக்காரு அதனால விசுவாசத்தோடுங்க நீங்கள் நசைப்படுவது பிரகாமி